வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ooty wala tamil. நானும் ஜெயக்குமாரும் நல்லா இருக்கோம், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அது எந்த இடம் அப்படின்னா வந்து நம்ம கோடமலை எஸ்டேட் போக போகிறோம். கோடமலை வில்லேஜ் பார்த்துட்டு கோடமலை எஸ்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அங்கே ஒரு அரங்கநாதர் கோயிலும் இருக்குது. அப்புறமேட்டு அங்கே ஒரு 360 டிகிரி வியூ பாயிண்ட் இருக்குது. ஸோ ஒரு சின்ன வியூ பாயிண்ட் தான், ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். போனால் குன்னூர்லேருந்து கோடமலை எஸ்டேட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே கோடமலை வில்லேஜ்னு சொல்லிட்டு ஒரு அழகான மலை கிராமம் இருக்குது. ஸோ இந்த மலை கிராமத்தோட சிறப்பு என்னன்னா, இங்கே ஒரு அரங்கநாதர் கோயிலும் அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு 360 டிகிரியில் ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். நமக்கு பின்னாடி தெரியறது தான் அந்த கோயில். ஸோ நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிறது அந்த வில்லேஜ். ஸோ நம்ம மேலே போயிட்டு அந்த வில்லேஜ் உங்களுக்கு காட்டுறோம். ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே நமக்கு தெரியறது தான் அந்த கோடமலை வில்லேஜ். நம்ம அந்த மரத்துக்கிட்ட நின்று தான் ஃபர்ஸ்ட் பேசணும். இப்போ பாருங்க அந்த மரம் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த வில்லேஜ் பாருங்க, மொத்தத்துக்கே ஒரு 400 குடும்பம் இருக்கும் இந்த இடத்துல. ஸோ ஒரு அழகான மலை கிராமம். நிறைய பேர் இந்த வழியில் வருவாங்க, ஆனால் இது வரைக்கும் நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இனிமேல் இந்த வழியில் வரும்போது இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்க. நிறைய பேர் வந்து குன்னூர்ல இருந்து கோத்தகிரிக்கு டிராவல் பண்ணி போயிட்டு இருப்பீங்க இந்த கோடநாடு வியூ பாயிண்ட் பார்க்கறதுக்கு. நிறைய பேருக்கு இந்த இடம் இருக்கிறது தெரியாது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு ஹிடனான ஒரு பிளேஸ். ஏன்னா இந்த இடத்துல ஒரு கோயில் தான் இருக்குன்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த கோயிலை தாண்டி கொஞ்சம் தூரம் முன்னாடி போனோம்னா ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. அங்கிருந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு 360 டிகிரியில வந்து நமக்கு ஒரு சின்ன வியூ தான், ஆனால் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். ஸோ இதுலேருந்து நம்ம மேலே போனோம். இங்கேருந்து எப்படியும் ஒரு 300 மீட்டர்ஸ் மேலே போனோம்னா தான் அந்த கோயிலும் அந்த வியூ நமக்கு பார்க்க முடியும். ஸோ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மேடாக இருக்குதுன்றது. ஸோ உள்ளே போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏறி வந்த வழியை பாருங்க, கீழே இருந்து எவ்வளோ தூரம் நம்ம மேலே ஏறி வந்திருக்கோன்ட்டு. ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வில்லேஜோட வியூ எப்படி தெரியுதுன்றதை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஃபுல்லாக ஒரு சின்ன ஒரு மலை கிராமம். இங்கே முக்கியமாக வசிக்கக்கூடியவங்க யாருன்னா படுக சமுதாயத்தை சேர்ந்தவங்க இந்த மலை கிராமத்தில் வசிச்சுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, இந்த இடம் வந்து ஒரு படுக சமுதாயத்தோட ஊருன்னு சொல்லிட்டு. இந்த படுக சமுதாயம் எப்படி வாழ்வாங்கன்னா ஒரு கூட்டாக வாழ்வாங்க. இவங்க வீடுங்களே பார்த்தீங்கன்னா நெருக்கி நெருக்கி இருக்கும். ஒரு கன்ஜெக்டான இடத்துல வந்து நிறைய வீடு இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாம் ஃபேமிலியோட ஒன்றா வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து இவங்க பிரதான தொழில் என்னன்னா டீ பயிரிடுவாங்க. இப்போ மேலே போனாலும் அந்த சைடு ஒரு பயங்கரமான டீ எஸ்டேட்டோட வியூ இருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம். அடுத்து வந்து விவசாயம் பண்ணுவாங்க, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க. இவங்க மேக்ஸிமம் வந்து வெஜ்ஜு சாப்பிடுவாங்க நிறையா. வெஜ்லேயே வந்து இவங்க ஒரு குழம்பு வைப்பாங்க, இந்த கடல குழம்பு வைப்பாங்க, மொச்சான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, மொச்சக்கல்லையோட குழம்பு வைப்பாங்க. அது இவங்களுக்கு ஒரு ஃபேவரட்டான, இவங்க கோயில் திருவிழா எது நடந்தாலும் அந்த ஒரு கடலை குழம்பு இருக்கும். அடுத்து இவங்க பிரதானமாக ஒரு மசாலாவும் ரெடி பண்ணுவாங்க. வீட்லேயே அரைச்சி ஒரு மசாலா, குழம்புக்குன்னு ஒரு மசாலா ரெடி பண்ணுவோம். அது நம்ம ரெடி பண்ணணும்னு நினச்சா நம்மளால முடியாது, ஆனால் அவங்க ரெடி பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும் அது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொஞ்சம் கீழே நின்று பேசிட்டு இருந்தோம். அப்போ கிளைமேட் எப்படி இருந்தது, இப்போ சடனாக கிளைமேட் எப்படி சேஞ்ச் ஆகுதுன்றதை பாருங்க. இந்த இடத்துல எப்படி இருக்குன்ட்டு. எதனாலனா இந்த இடம் வந்து ஒரு மலை முகடு. ஸோ இப்போ நம்ம போகிறது ஒரு மலை முகட்டு மேலே போயிட்டு இருக்கோம். ஸோ மேலே போக போக இன்னும் வந்து மிஸ்டி ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. ஒரு 10 நிமிஷம் முன்னாடி கிளைமேட் எப்படி இருந்தது, இப்போ எப்படி கிளைமேட் இருக்குன்றதை இப்போ பார்த்துருக்கீங்க. இப்போ அந்த வில்லேஜே தெரிய மாட்டேங்குது பாருங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் ஊட்டி வந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த மேடு ஏறி வந்துட்டோம். ஸோ மேலே வந்தோடனே கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ நம்ம அந்த பக்கம் பார்த்தா இப்போ இந்த கோவிலோட வியூ இங்கேருந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்றதை பாருங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். பார்த்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். கிளைமேட் சேஞ்ச் ஆனாதான் நமக்கு அந்த வியூ விசிபிள் ஆகும். ஸோ உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம அந்த கோயிலோட டாப்புக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே நின்று நமக்கு இந்த கோடமலை வில்லேஜ் தெரியுது. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், ஒரு சைடு ஃபுல்லாக மிஸ்ட் ஆயிருச்சு, இன்னொரு சைடு லைட்டாக வெயில் அடிச்சிட்டு இருக்கு. அந்த வெயிலும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு இருக்கு. ஸோ மேலே வந்து ஒரு பிளசண்டான ஒரு என்விரான்மெண்ட் இருக்கு. ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா? இதை வந்து நாங்கள் லோக்கலில் இருக்க பசங்க என்ன சொல்லுவாங்கன்னா கோடமலை ஒத்த மரம்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கேருந்து அதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. நம்ம ஜானு அங்கே தான் நின்றுருக்காப்புல. ஸோ டோட்டலாக மிஸ்ட் கவர் ஆயிடுச்சு, டோட்டலாக மிஸ்ட் கவர் ஆயிடுச்சு. அந்த ஒரு மரம் மட்டும் லைட் விஷனில் தெரியுது. ஸோ ஃபுல்லாக பனி படர்ந்த மாதிரி இருக்கும், அதில் ஒரு மரம் மட்டும் தெரியும். ஸோ இது உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கு புரியும். நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. நமக்கு பின்னாடி தெரியறதா நம்ம கோடமலை அரங்கநாதர் கோயில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கோயம்புத்தூர்ல மேட்டுப்பாளையம்னாலே நம்ம காரமடை ரங்கநாதர் கோயில் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அதே மாதிரி தான் கோடமலையில இந்த அரங்கநாதர் கோயில் எல்லாருக்கும் இங்கே லோக்கல்ல இருக்கவங்களுக்கு ஞாபகம் வரும். ஸோ இதோட ஒரே நேர்கோட்டில் இருக்கும் பாருங்க, கோடமலை அரங்கநாதர் கோயில், காரமடை ரங்கநாதர் கோயில். ஸோ இந்த வார்த்தைகளும் ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலும் பார்க்கறதுக்கு ஒரே டைரக்ஷன்ல மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கிருந்து நமக்கு காரமடையோட வியூ கரெக்டாக தெரியும். இங்கே மிஸ்ட் கிளியர் ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இப்போ மேலே வந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு சைடு மட்டும் லைட்டாக வந்து இந்த மிஸ்ட் கிளியர் ஆகிட்டு வருது, ஸ்கை வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சைடு தெரியுற எஸ்டேட் எல்லாமே வந்து ட்ரமலா எஸ்டேட்னு சொல்லுவாங்க. கோடமலையில் இருக்க ட்ரமலா எஸ்டேட்னு சொல்லுவாங்க. இதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது வந்து சிறுமுகை. இந்த மலைக்கு அந்த பக்கம் தெரியறது எல்லாமே சிறுமுகைன்னு சொல்லுவாங்க. நமக்கு இந்த பக்கம் இருக்கிறது காரமடை. பட் அந்த சைடு ஃபுல்லாக மிஸ்டாக இருக்கனால இன்னும் நம்ம பார்க்கல. நம்ம அந்த கோயில் வாசல்ல இருந்து அந்த ஒத்த மரத்தை பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அந்த ஒத்த மரத்துக்கு பக்கத்துல வந்தாச்சு. இதுதான் கோடமலை ஒத்த மரம்னு சொல்லுவாங்க. நாங்க ஏன் இந்த இடத்துக்கு இப்படி சொல்றாங்க அப்படின்னு வந்து இது ஒரு மலை முகடு, இதோட முடிஞ்சு அந்த எட்ஜு முடிஞ்சு. ஸோ இந்த எட்ஜில் ஒரு மரம் இருக்கும். அது இந்த மரத்தை பார்த்தா உங்களுக்கு புரியும். மரத்துல வந்து ஒரு இலை கூட இருக்காது, ஃபுல்லாக ட்ரை ஆகி உதிர்ந்து கீழே விழுந்த மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இது ஒரு கோயிலோட மரம். நாங்கள் வந்துட்டு கோடமலை ஒத்த மரம்னு சொல்லுவாங்க. இது ஒரு வியூ பாயிண்ட்டுக்காக. அடுத்தது இந்த இடத்துல ஃபுல்லாக மிஸ்ட்டை கட்டிருச்சுன்னா எப்படி ஆயிரும்னா, இந்த வெள்ளை பேப்பரில் சும்மா அந்த பென்சில் ஆர்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். நல்ல ஃபோட்டோகிராஃபர்லாம் வந்தாங்கன்னா இந்த இடத்துல அப்படி தான் ஃபோட்டோ எடுப்பாங்க. பட் நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ நாங்கள் ஒரு மாதிரி கிராஜுவலாக எடுத்துகிட்டு இருப்போம். ஸோ அந்த மரத்தை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. மரத்துக்கு அந்த பக்கம் அந்த பெரிய வியூ இருக்குது. ஸோ கொஞ்சம் மிஸ்ட் கிளியர் ஆச்சுன்னா நம்ம வியூவும் பார்த்துடலாம்.
குன்னூர்லாம் சுத்தருக்கு வந்தோம்னா எங்கெங்கெல்லாம் போவோம்னா, பொதுவாக ஊட்டியில் இருக்க லேக்கு, கார்டனு, அதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த வியூ பாயிண்ட்ஸ், தொட்டபெட்டா, அப்புறம் கோடநாடு, லேம்ஸ் ராக்கு அங்கெல்லாம் போவோம். ஆனால் ஊட்டியில் நிறைய சின்ன சின்ன இடங்கள்லாம் இருக்குது சுற்றி பார்க்கறதுக்கு. பட் நம்ம நிறைய பேர் அதெல்லாம் கன்சிடர் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா kodamalai view point வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், kodamalai view point இது ஆக்சுவலாக ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. இது ஒரு கோயிலுக்கு சொந்தமான இடம். கோயிலுக்கு சொந்தமான இடம்னும் போது நம்ம உள்ளே வந்தோம்னா கொஞ்சம் அமைதியாக வந்துட்டு அமைதியாக போகணும். அட்ராசிட்டி எல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, பண்ணோம்னா கொஞ்சம் பிரச்சனையாகும். ஸோ அமைதியாக வந்தீங்கன்னா இது ஒரு நல்ல இடம் பார்க்கறதுக்கு. அடுத்தது இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா ஒரு பிளசண்டான ஒரு மூமெண்ட் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வரமாட்டாங்க இங்கே. நிறைய பேர் வரமாட்டாங்கன்னும் போது நம்ம கொஞ்சம் அமைதியாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் வந்து குன்னூர் வந்துட்டு குன்னூருக்கு பக்கத்தில் தான் இருக்கு இந்த இடம். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பார்க்க முடியும்னா, நமக்கு கீழே பார்த்தீங்கன்னா கரன்சி வில்லேஜ் இருக்குது. கரன்சின்றது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லேம்ஸ் ராக் குன்னூர்லேருந்து லேம்ஸ் ராக் போவோம் பார்த்துருக்கீங்களா? போகும்போது இந்த சாக்லேட்டு ஸ்பைசஸ்லாம் வாங்குறதுக்கு ஒரு இடத்துல நிற்போம். ஒரு இடத்துல நிற்கும் போது அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்து நிறைய கடைங்கள்லாம் இருக்கும். அந்த கடைங்களுக்கு மேலே ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊரோட டாப் வியூ தான் இங்கே கீழே இருக்கிறது. ஸோ அந்த வியூல இருந்து அங்கேருந்து தான் நம்ம இந்த இடத்த பார்த்துட்டு இருப்போம். அதே மாதிரி அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு நமக்கு இந்த லேம்ஸ் ராக் போகிற ரோடெல்லாம் தெரியும். இப்போ ஃபுல்லாக மிஸ்ட் மறைச்சனால நமக்கு தெரியல, நம்ம வெயிட் பண்ணுவோம், முடிஞ்சா அதையும் கவர் பண்ணுவோம். ஸோ நம்ம அந்த லேம்ஸ் ராக் போகிற வழியெல்லாம் நமக்கு இங்கேருந்து பார்த்தா தெரியும். ஸோ நம்ம லேம்ஸ் ராக்ல இருந்து நம்ம மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூரை பார்ப்போம். அப்போ இங்கேருந்து நம்ம லேம்ஸ் ராக் போகிற வழியை பார்க்குறோம். அப்போ இன்னும் நம்ம எவ்வளோ ஹைட்டில் இருப்போன்றதை யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி இந்த வி தெரியுது இல்லைங்களா, ஃபுல்லாக மிஸ்ட் மூடி இருக்கு இல்லைங்களா, இந்த மலைக்கும் இந்த மலைக்கும் நடுவில் ஒரு வி தெரியுது இல்லைங்களா. ஸோ இந்த இடத்துல தான் நமக்கு மேட்டுப்பாளையம் காரமடையெல்லாம் தெரியும். இந்த அரங்கநாதர் ரங்கநாதர் கோயில் ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, அதெல்லாம் அங்கே தான் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு கிளைமேட் சரியில்லை, ஸோ அதனால இப்போ இப்படி தெரியுது. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு சிறுமுகை இந்த மலைக்கு அந்த பக்கம் இருக்கிறது சிறுமுகைன்னு சொன்னோம். ஸோ இது ரமலா எஸ்டேட்டோட ஏரியா. ஸோ இங்கேருந்து நீங்கள் பாருங்க, ஒரு 360 வியூ கிடைக்கும். ஸோ இந்த சைடும் வியூ தான், இந்த சைடும் வியூ தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோடமலை வியூ பாயிண்டோட எட்ஜுக்கு வந்துட்டோம். இதுக்கு அந்த பக்கம் எதுவுமே கிடையாது. ஸோ இங்கேருந்து இப்போ பார்த்தா உங்களுக்கு புரியும், அந்த சைடு ஃபுல்லாமே மிஸ்ட் மறைச்சிருச்சு. ஃபுல்லாக மிஸ்ட் மறைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இங்கே கொஞ்சம் கிளியர் ஆனால் இந்த சைடு ஃபுல்லாக மூடிடுது. மாறி மாறி ஆகிறனால நம்மளால கரெக்டாக எடுக்க முடியல. ஸோ இதுதான் நம்ம Kodamalai view point. Next time நீங்களும் ஊட்டி வந்தீங்கன்னா ஒரு வாட்டி வந்து பாருங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்றத கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இந்த பக்கம் கொஞ்சம் கிளியர் ஆகிற மாதிரி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம ட்ரமலா எஸ்டேட் இருக்கு இல்லைங்களா, அந்த பக்கம்லாம் கொஞ்சம் கிளியர் ஆகுது. பட் நம்ம தொடர்ந்து இதே இடத்த தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது எப்படி டிராவல் ஆகிட்டு போயிட்டு இருக்குன்ற பாருங்க. மேலே இருக்கிறதுல நம்ம நிஜமான கிளவுடு, இது ஃபுல்லாமே மிஸ்ட். இந்த மிஸ்ட் எப்படி கீழே எவ்வளோ தூரம் கீழே வரைக்கும் போகுது பாருங்க. இங்கே கீழே வரைக்கும் போயிட்டு அப்படியே மேலே ஏறி வருது. ஸோ இது ஒரு நல்ல ஒரு காட்சி. நீங்களும் வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்க முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்னைக்கு போன அன்னைக்கு அந்த மிஸ்ட் டிராவல் ஆகிறது கரெக்டாக ஷூட் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ அதை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. எப்படி அந்த மிஸ்ட் வந்து ஸ்லோவாக டிராவல் ஆகி போயிட்டு இருக்குன்றதை பாருங்க. ஊட்டியில் நீங்கள் பொதுவாக எந்த வியூ பாயிண்ட்டுக்கு போனாலும், அதாவது வின்டர் சீசனில், அதாவது டிசம்பர் மாதம் நவம்பர் மாதம்லாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி மிஸ்ட் டிராவல் பண்ணுறதை நீங்கள் அப்படியே அழகாக பார்த்து ரசிக்க முடியும்.
Kodamalai view பாயிண்ட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம். ஸோ மேலே போய் பார்த்தோம் என்னென்ன விஷயம் இருந்தது, கோயில், அப்புறமேட்டு அங்கிருந்து வியூ பாயிண்ட். ஸோ மிஸ்டியாக இருந்தாலும் நம்ம நிறைய இடத்த கவர் பண்ண முடியல. ஸோ நீங்கள் வர டைமில் நல்ல வெயில் அடிக்கிற டைமில் வாங்க, நிறைய விஷயத்தை உங்களாலேயும் பார்க்க முடியும். ஸோ நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குள்ள ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஏன்னா நீலகிரி மாவட்டம் சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் பண்ணிட்டு இருப்போம். ஸோ நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பலாம். இனி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.